162வது நாளாக தொடரும் து.ய.ர.ங.கள் - ஆழ்ந்த உறக்கத்தில் உலகம்! காசாவில் ரமலான் மாதத்திற்கு முன் சண்டை நிறுத்தம் ஏற்படும் என நம்பப்பட்டு வந்த நிலையில் இஸ்ரேல் அதற்கு முட்டுக்கட்டை போட்டது. இந்த நிலையில் 161வது நாள் நிலவரப்படி கடைசி 24 மணி நேரத்தில் மட்டும் 13 இடங்களில் இனப்படுகொலைகளை இஸ்ரேல் அரங்கேற்றியுள்ளது. இதில் 149 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இதுவரை மொத்தம் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 31,490ஆக உயர்ந்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 73,439ஆக உயர்ந்துள்ளது. இது காசா மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை மட்டுமே. பல்லாயிரக்கணக்கான மக்களின் உடல்கள் இடிபாடுகளிலேயே சிக்கி சிதைந்து அழிந்துள்ளன. அவைகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 162வது நாளில் அல் நுசைரத் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலையில் 26 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள். காசாவின் குவைத் ரவுண்ட் அபவுட் பகுதியில் இனப்படுகொலை நடந்த பிறகு உடல்களை மீட்கச் சென்றவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அதே பகுதியில் நிவாரணப் பொருட்களை பெற காத்திருந்தவர்கள் மீது நான்காவது முறையாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வான் வழியாக குண்டுகளை இஸ்ரேல் வீசியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி நான்கு பேரை கொன்றதாக ஹமாஸின் அல் கசாம் ராணுவம் தெரிவித்துள்ளது.